பணக்காரனாக நீங்கள் ஆக விரும்பினால் முதலில் நீங்க ஏன் ஏழையா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. பணக்காரன் ஏழை என்கிற கட்டமைப்பை நாம் வேறு கோணத்தில் மாற்றிக்கொள்ளலாம். முதலாளி மற்றும் தொழிலாளி. முதலாளிகளை பொறுத்தவரை பல பரிமாண முதலாளிகள் உள்ளனர். அதேபோல் தொழிலாளிகளை பொறுத்தவரை சாப்பாட்டுக் கடைகளில் ஆரம்பித்து சாஃப்ட்வேர் வரை பல தொழிலாளர்கள் உள்ளனர். நமது நாட்டில் பெரும்பாலானோர் வறுமை கோட்டிற்கு கீழ்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் உழைப்பு அனைத்துமே அவர்களின் அன்றாட வயிற்று பசியை நீக்கவே சரியாக உள்ளது. ஆகவே இவர்களால் தங்களது குழந்தைகளை பெரிய அளவிற்கு படிக்க வைக்க முடியாத சூழ்நிலையில் பள்ளி படிப்பு முடிந்ததுமே அவர்கள் தொழிலாளியாக மாறி வாழ்க்கை பயணத்தை தொடர்வதால் அவர்களின் சந்ததிகளும் அதே நிலையில் தொடர்வார்கள். இவர்களில் சில நபர்கள் கடுமையாக உழைத்து அந்த நிலையை விட்டு வறுமை கோட்டிற்கு மேல் வருவார்கள். இரண்டாவது, வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்கள். இவர்கள் தங்களது வாழ்க்கை முறையை மேற்கூறியவர்களை விட சற்று நன்றாக வாழ்வார்கள். ஆனால் இவர்களின் குழந்தைகளும் கல்லூரி படிப்பை முடித்தும் கூட தொழிலாளி என்ற நிலையில் சிறந்த நிறுவனங்களில் வேலை செய்வார்கள். இவர்கள் இருவருக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. காரணம், இருவருமே தொழிலாளியாகவே தங்களது சந்ததிகளை உருவாக்கியிருப்பார்கள். ஆகவே இவர்களில் பெரும்பாலானோரின் பெரிய லட்சியமே நன்றாக படித்து நல்ல சம்பளத்தில் தொழிலாளியாக ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்க வேண்டும் என்பதுதான். மூன்றாவது, முதலாளிகள். இவர்கள் தங்கள் குழந்தைகளை தங்களைப் போன்றே முதலாளிகளைப் போலவே வளர்ப்பார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் குடும்பத்திலிருந்து தொழிலாளிகளை வைத்து எப்படி பணம் சம்பாதிப்பது என்பதை வெகுவாக கற்றுக்கொள்வார்கள். மேலும் அதிகமான பணப்புழக்கம் மூலம் எங்கு மூலதனம் செய்யலாம் என்றும் எவ்வாறு பணத்தை பெருக்கலாம் என்பதை பற்றிதான் அவர்களின் எண்ணம் இருக்கும். தொழிலாளி மற்றும் முதலாளி இருவருக்கும் இடையே பெரிய இடைவெளியை உண்டாக்குவது பணவீக்கம் மட்டும்தான். ஏனெனில் பணம் வீக்கம் அதிகரிக்க முதலாளியின் சொத்து மதிப்புகள் உயரும். ஆனால் தொழிலாளி விலைவாசி உயர்வால் அவரின் அன்றாட தேவைக்கான பண தேவை அதிகரிக்கும். ஆகவே கடினமாக உழைக்க வேண்டும் என அதிகமாக உழைத்து கொண்டே இருப்பார். இதன் மூலம் பணக்கார முதலாளி மேலும் பணக்காரராவார். ஏழை தொழிலாளி மேலும் ஏழையாகி கொண்டே போவார். பணக்கார முதலாளியோ தன் அனைத்து செலவுகளையும் செய்த பிறகு மட்டுமே வரி கட்டுவார். மேலும் தான் படிக்கும் ஒரு செய்தித்தாளை கூட செலவு கணக்கில் காட்டிவிடுவார். தொழிலாளி செலவு செய்வதற்கு முன்னரே அவரது மாத சம்பளத்தை வாங்குவதற்கு முன்னரே வரி கட்டிவிடுவார். பணக்கார முதலாளிக்கு பல வரி சலுகைகள், ஏன் கடன் தள்ளுபடி கூட கிடைக்கும். ஆனால் தொழிலாளி தான் படிப்பிற்காக வாங்கிய வங்கி கடனுக்கே பல வருடங்கள் வட்டி கட்டி கொண்டிருப்பார்.
இந்த வருடம் 50 ரூபாய்க்கு வாங்கிய அரிசி அடுத்த வருடம் 60 ரூபாய்க்கு விற்கும் பொழுது தொழிலாளிக்கு கூடுதல் சுமை ஏற்பட்டு கடினமாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே தோன்றும். இந்த பணவீக்கம்தான் ஏழையை மேலும் ஏழையாக மாற்றுகிறது, பணக்காரனை மேலும் பணக்காரனாக மாற்றுகிறது. எனில் பணக்காரனாக விரும்பும் ஒருவர் செய்ய வேண்டியது என்ன? சேமிப்பதால் நீங்கள் ஒருபோதும் பணக்காரனாக முடியாது. சேமித்த பணத்தை முதலீடு செய்வதன் மூலமே பணக்காரனாக முடியும். அதாவது பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய விடுங்கள். ஒரு பெட்டியில் தூங்க விடாதீர்கள். தேவைக்கு மட்டுமே செலவு செய்து மீதி பணத்தை முதலீடு செய்யவும். செலவு போக மீதமுள்ள பணத்தை முதலீடு செய்வதற்கு பதில் முதலீடு போக மீதமுள்ள பணத்தை செலவிற்கு வைத்துக் கொள்ளுங்கள். மாதத்தவணை என்னும் பேரில் சிக்கிவிடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் அது வீடு கட்டுவதற்காக மட்டுமே இருக்கட்டும். வட்டி வாங்கலாமே தவிர வட்டி கட்டக்கூடாது. கூட்டு வட்டியை உங்கள் நண்பனாக்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு சீக்கிரம் முதலீட்டை ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளவு கூட்டு வட்டியின் சக்தியை உங்களால் உணர முடியும். மருத்துவ காப்பீடு நிச்சயம் எடுத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் நம்முடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டை பதம் பார்த்துவிடும். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் அது உங்களுக்கு வேண்டுமா அல்லது தேவையா என்பதை உங்களுக்குள் நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயம் தேவை என்றால் மட்டும் வாங்கிக் கொள்ளவும். உங்கள் மீது முதலீடு செய்யுங்கள். சுந்தர் பிச்சை ஒரு தொழிலில் முதலீடு செய்யவில்லை. மாறாக அவர் தன் மீது முதலீடு செய்தார். அதற்கான பலன் என்னவென நாம் அனைவரும் அறிந்ததே. கற்றுக்கொள்வதற்கு பட்ஜெட் போடாதீர்கள். சுயமாக பணக்காரனானவர்களின் சுயசரிதைகளை கேளுங்கள், படியுங்கள். உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளுங்கள். நம்முடைய மூளையே நமது மூலதனம். நம்முடைய முயற்சியே நமது வெற்றி. நன்றி.